அன்பு செல்லமே, யாரோ ஒருவர் உன்னை கெடுக்கிறார்கள், யாரோ ஒருவர் உன்னை ஏமாற்றுகிறார்கள் என்ற வார்த்தையெல்லாம் சொல்வதை விட்டுவிட்டு என் வாழ்க்கைக்கு நான் தான் பொறுப்பு என்று ஒரு முறை சொல்லிப்பார். உன் வாழ்க்கை எவ்வளவு அழகான பாதையில் செல்கிறது என்று நீயே உணர்வாய். எப்பொழுதும் ஏன் அடுத்தவர்களை குறை கூறிக்கொண்டே இருக்க வேண்டும்? அவர்களை புரிந்து கொள்ளாமல் இருப்பது நம் தப்புதானே. அவர்கள் எத்தனை முறை காயப்படுத்தினாலும் அவர்களை புரிந்து கொள்ளாமல் அவர்களுக்கு ஒவ்வொரு வாட்டியும் உன்னை ஏமாற்றுவதற்கான வாய்ப்பை தானே தருகிறாய். நீ நினைக்கிறாய் அவர்களுக்கு தவறு செய்து விட்டார்கள், அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்போம் என்று. அதுதான் தப்பு. அவர்களுக்கு நீ வாய்ப்பு கொடுக்கிறாய் உன்னை ஏமாற்றுவதற்காக, அவர்கள் திருந்துவதற்காக அல்ல. நீ ஒன்றை புரிந்து கொள், உன்னுடைய முயற்சியில் ஜெயிக்க வேண்டும் என்று உன் வாழ்க்கையில் கடுமையாக போராடி கொண்டேதான் இருக்கிறாய். ஆனால் சிலரின் சதி வேலை என்று சொல்லாமல் உன்னுடைய எது வருகிறதோ பார்த்து கொள்ளலாம் என்று நீ நினைக்கும் ஒவ்வொரு எண்ணமும் தான் உன்னை வளர விடாமல் உன்னை கீழே இறங்க வைக்கிறது. எதையும் கண்டு தளர்ந்து நிற்காதே, சோர்ந்து இருக்காதே. வளர்ச்சியில் வீழ்ச்சி என்பது ஒரு நிகழ்ச்சி மட்டும்தான். முயன்றால் எட்டும் உயரத்தில்தான் உன் வெற்றி உள்ளது. இதுவரை மற்றவர்களுக்காக வாய்ப்பை கொடுத்தாய். இந்த முறை திருந்துவான், அடுத்த முறை திருந்துவான் என்ற உனக்கு நீயே ஒரு வாய்ப்பை கொடுத்துக்கொள். இந்த முறை தோற்றுவிட்டோம், ஆனால் அடுத்த முறை ஜெயித்து விடுவோம் என்ற எண்ணத்தோடு நீ முயற்சி செய். இந்த அம்மா உன்னை நிச்சயமாக வெற்றி அடைய வைப்பேன். தோல்விப்பட்ட உனக்குத்தான் வெற்றியின் அருமை தெரியும். எனவே தன்னம்பிக்கை ஒன்றை மனதில் கொண்டு வெற்றியாக போராடு. இந்த முறை நீ நிச்சயமாகவே ஜெயிப்பாய். உன்னுடைய ஒவ்வொரு நாளும் நான் உருவாக்கியதுதான். அதில் எந்த கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலும் அதில் எனக்கும் பொறுப்புள்ளது, எனக்கும் கவலை உள்ளது. தங்கமே, உனக்காக ஒரு வாய்ப்பை கொடுத்துதான் பாரேன். உன் வாழ்க்கையில் எவ்வளவு சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கிறது என்று நீயே புரிந்து கொள்வாய். இப்பொழுது நான் சொல்வது எதுவும் புரியாது. உன் வாழ்க்கைக்காக ஒரு தடவை உன்னு உனக்காக நீ ஒரு சந்தர்ப்பத்தை கொடு. உன் வாழ்க்கையை நான் சரி செய்கிறேன். ஒவ்வொரு கட்டத்திலும் இன்பத்தை பார்ப்பாய். உன் முயற்சியில் கிடைக்கும் வருமானத்தை பார்ப்பாய். தைரியமாக இரு.